உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஆன்மீக தேடலில் நாம் பார்க்க போவது பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தர் பிறந்தது கார்த்திகை மாதம் மிருக சீரிடம் நட்சத்திரத்தில். நூற்றி இருபத்தி மூன்று வருடம் பதினான்கு நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். சங்கரன் கோவிலில் சமாதி அடைந்துள்ளார். பாம்புகள் பிடிப்பதில் வல்லவர். எத்தகைய கொடிய விஷமுள்ள பாம்பும் இவர் கண் பார்வைக்கும் கைப்பிடிக்கும் தப்பி செல்ல முடியாது. பக்கத்தில் உள்ள காடு ஒன்றில் நவரத்தன பாம்பு ஒன்று உள்ளது என்பதை அறிந்து அதை தேடிச் சென்று பல இரவுகள் தேடி இறுதியாக நவரத்தன பாம்பை கண்டுபிடித்தார். அந்த பாம்பை பிடிக்க முற்பட்ட போது அவர் அருகில் திடீரென ஓர் அசரீரி குரல் கேட்டது. அந்த குரலை கேட்டவுடன் தன்னை மறந்து நின்றார். அந்த குரல் சட்டைமுனி சித்தரின் குரல். அந்த குரல், பாம்பாட்டியே, வெளியில் உள்ள நவரத்தன பாம்பை தேடாதே, உன்னுள் உள்ள குண்டலினி என்கின்ற பாம்பை தேடு, அதுவே உன் வாழ்வையும் மாற்றும், உலக நலனுக்கும் பயன்படும் என்று அறிவுறுத்தி அவருக்கு ஆசி வழங்கி, இனி நீ பாம்பாட்டி சித்தர் என்று அழைக்கப்படுவாய் என்று கூறி மறைந்தார். நடந்தது கனவா நினைவா என்று திகைத்து நின்ற பாம்பாட்டி மெய்ஞானம் கைவரப்பெற்று நாட்டினுள் சென்றார். அக்காலத்தில் அந்நாட்டு அரசன் மரணமடைந்து விடவே அனைவரும் பெரும் துக்கத்தில் இருந்தனர். அவர்களின் துக்கம் தீர்க்கவும் தாம் பெற்ற தவசக்தியை பரீட்சித்து பார்க்கவும் இறந்த அரசனின் உடலில் புகுந்து அதிசயம் நிகழ்த்தினார். எல்லோருக்கும் மகிழ்ச்சி. பிழைத்தெழுந்த மன்னர் அருகிலிருந்த செத்த பாம்பை ஒன்றை கண்டார். பாம்பே, நான் எழுந்து விட்டேன், நீயும் எழுந்திரு என்றார். என்ன ஆச்சரியம்! செத்த பாம்பு நெளிந்தது. அனைவரும் வியப்படைந்தனர். பாம்பு கூட்டத்தை பார்த்து பயந்து ஓட முயற்சித்தது. மன்னர் அந்த பாம்பை பார்த்தார். பாம்பே, எங்கே போகிறாய்? இறந்து போன நீ இப்பொழுது எழுந்து விட்டாய். இன்னுமா உலக ஆசை உனக்கு விடவில்லை? உலக வாழ்வில் ஏமாந்து போகாதே என்று சொன்னவர் ஆடு பாம்பே என்று ஆணையிட்டார். மன்னரின் கட்டளைக்கு கட்டுப்பட்ட பாம்பு மகுடி வாசிக்காமலேயே ஆடத் தொடங்கியது. பாம்பை முன்னிலைப்படுத்தி அற்புதமான தத்துவ பாடல்களை பாடத் தொடங்கினார். தான் ஒரு சித்தர் என்பதையும் மன்னர் உடம்பில் தான் புகுந்திருப்பதையும் குறிப்பாக உணர்த்தி பாடினார். ஆனால் அவர் பாடியதன் பொருள் யாருக்கும் புரியவில்லை. பிழைத்து விட்டாரே தவிர அவருக்கு கிறுக்கு பிடித்து விட்டது போலும் என்று கூறி கூட்டத்தினர் கலைந்து சென்றனர். மன்னரின் செயல்கள் மகாராணிக்கு ஆச்சரியமாக இருந்தது. முரட்டு பிடிவாதமும் பெண்கள் சுகமும் என்று சுகபோக வாழ்க்கை வாழ்ந்த இவர் எப்படி இப்படி தத்துவ அறிவு பெற்றார் என்று சந்தேகப்பட்டாள்.
நாடு நகர் வீடு மாடு நற்பொருளெல்லாம் நடுவன் வரும்பொழுது நாடி வருமோ? கூடு போனபின் பபட்டாட் கொள்பயன் என்னவோ கூத்தன் பதங்குறித்து நின்றாட்டாய் பாம்பே. ராணிக்கு ஒரே அதிர்ச்சி. தன் மனதில் எழுந்த சந்தேகத்திற்கு பதிலளிப்பது போல் இப்படி பாடுகின்றாரோ? மா பலா வாழை பெண்கள் என்று கன்னிரசமும் காமரசமும் பருகி வாழ்ந்தவர் இன்று கூத்தன் பதத்தை அல்லவா பாடுகின்றார் என்று வியப்படைந்தாள். அவர் வியப்பை அதிகமாக்குவதைப் போல் மேலும் சில பாடல்களை பாடினார். மாடக்கூட மாளிகைகள் வண்ண மண்டபம் மதில் சூழ்ந்த அரண்மனை மற்றும் உள்ளவை கூடவாரா வென்றந்தங் கொள்கை அறிந்தோர் குளவாமல் வெறுப்பார் என்றோடாய் பாம்பே. மலை போன்ற செம்பொற் குவை வைத்திருப்பவர் மாட கூட மாளிகைகள் வண்ண மண்டபம் மதில் சூழ்ந்த அரண்மனை மற்றும் உள்ளவை கூட வாரா வென்றந்தங் கொள்கை அறிந்தோர் குளவாமல் வெறுப்பார் ரென்றோடாய் பாம்பே. மலை போன்ற செம்பொற்குவை வைத்திருப்பவர் மரளி வருகையில் வாரி செல்வரோ அலையா மலகத்தினை எத்தன் பால் வைத்தோர் அழியாரென்றே நீ துணிந்தாடாய் பாம்பே. பஞ்சனையும் பூவனையும் பாயலும் வெறும் பாழ் சுடுகாடா அதிலே பயன்பெறுமோ? மஞ்சள் மணம் போய் சுடுநார் மணங்கள் வருமென்று தெளிந்து நின்றாடாய் பாம்பே. முக்கனியும் சர்க்கரையுமோ தங்களும் முதிர்சுவை பண்டங்களும் முந்தி உண்டாவாய் மிக்க உயிர் போன பின் மண்ணை விழுங்க மெய்யாக கண்டோமென்றாடாய் பாம்பே. ஆகா, எத்தனை தத்துவமார்த்தமான பாடல்கள்! பெண்ணாசை விளக்கலை பற்றியும் பாடத் தொடங்குகின்றார். வெயில் கண்ட மஞ்சள் போன்ற மாதர் அழகை விரும்பியே மேல் விழுந்து மேவு மாந்தர் ஒயில் கண்டே இலவுகாத்தோடு கிளிபோல் உடல் போனலோடு வாரொன்றாடாய் பாம்பே. போதும் என்று அவரை கையெடுத்து கும்பிட்ட ராணி, ஐயா, தாங்கள் யார்? எங்கள் அரசரா அல்லது யாராவது மகானின் ஆத்மா இந்த உடலில் புகுந்துள்ளீரா என்று கேட்டாள். சித்தரும் அவளுக்கு நடந்த உண்மைகளை கூறினார். சில காலம் இவ்வுடலில் வசிக்க வேண்டிய கட்டாயத்தையும் கூறி அவளுடன் இல்வாழ்க்கையை தாமரை இலை தண்ணீர் போல தொடர்ந்தார். இவர் சித்தராய் திரிந்த காலத்தில் இவருடைய சீடர்களாய் இருந்தவர்கள் தம் குருநாதர் நீண்ட நாட்களாய் வராமை கண்டு பின்னர் தம் குருவருளால் அவர் இருக்குமிடம் அறிந்து அவர் தம் பழைய உடலுக்கு திரும்பும் வண்ணம் பொருளமைத்த சில பாடல்களை பாடினார்கள். பின்னர் அன்று இரவே வெட்டியான் வேடம் பூண்டு நான்கு சாமத்துக்கு பின்வரும் நான்கு வெண்பாக்களையும் பாடி பறையடித்து குருவை மீட்டு சென்றதாக கூறப்படுகிறது. ஆலன் சரீரம் அனிநித்தியம் என்று எண்ணா காலன் தினம் வருவான் காணுங்கள். காலன் கலங்காத கண்டன் நற்கண் மணியையே போற்றி. உறங்கி உறங்காது இரு, வானமணி தேவர் வனத்திலுடைய வேடர் ஞானமணியை திருட நண்ணினார். ஞானம் நிறங்காலம் தானறிந்து நல்லுணர்வை நாடி உறங்கி உறங்காது இரு. ஆசையினால் பாசம் அளவிறந்து கர்மமிது. ஆசை விட்டு போவது அரிதரிது. ஆசை அருங்காதலாகி அரணடியை போற்றி உறங்கி உறங்காது இரு. தந்தையாய் பந்துசனம் தாரம் சகோதரர்கள் விந்து நிலை அறியா வீணரே. விந்து வெறும் பாழ் என்று எண்ணியே மெய் உணர்வை நாடி உறங்கி உறங்காது இரு. பாம்பாட்டி சித்தர் விருதாச்சலத்தில் சித்தியடைந்ததாக சில நூல்களும் துவாரகையில் சித்தியடைந்ததாக சில நூல்களும் கூறுகின்றன. பாம்பாட்டி சித்தரின் பாடல்கள் பெரும்பாலும் தாயுமான சுவாமிகளின் பாடல்களை அடியொற்றியே இருப்பதால் இவர் அவரின் காலத்திற்கு பிற்பட்டவராக இருக்கலாம் என்ற முடிவுக்கு வர வேண்டியுள்ளது. தாயுமானவரின் சித்தர் கணம் பகுதியைப் போலவே இவரும் சித்தர் வல்லப்பங் கூறல் பகுதியை பாடியுள்ளார். இகுதோர் களம்பக உறுப்பாய் பிரபந்தம் பாடுதலின் பாறுபட்டதாகும். நாங்களெல்லாம் சித்தர் கூட்டத்தைச் சேர்ந்தவர்களாவோம். எங்களுக்கு அபூர்வ சக்திகள் பல உண்டு. அவைகள் என்ன தெரியுமா? தூணை சிறு துரும்பாக தோன்றிடச் செய்வோம். துரும்பை பெரும் தூணாக தோன்றிடச் செய்வோம். ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்றிக் காட்டுவோம். எட்டு மலைகளை பந்தா எடுத்தெறிவோம். ஏழு கடல்களையும் குடித்து ஏப்பம் விட்டு காட்டுவோம். வானத்தை வில்லாக வளைத்திடுவோம். மூண்டெறியும் அக்னிக்குள்ளே மூழ்கிடுவோம். தண்ணீருக்குள் மூச்சடக்கியும் இருப்போம். இந்த நில உலகை மட்டுமல்லாது இன்னும் உள்ள உலகம் அத்தனையும் பொன்மயமாக்கி காட்டுவோம். பிரம்மா போல புது புது உயிர்களை படைத்து காட்டுவோம். சூரியனின் செங்கதிரியும் நிலவைப் போல தன்கதிராய் மாற்றிக் காட்டுவோம். கொடிய மிருகங்களான புலி, யானை, யாளி, சிங்கம் முதலான விலங்குகளை எங்களுக்கு குற்றவேல் செய்ய சொல்லுவோம். சக்தி வாய்ந்த கடவுளுக்கு சமமாக நாங்கள் இருப்பதால் அவரை எங்களுடன் விளையாடவும் அழைப்போம். இந்த உலகத்தை இல்லாமற் கூட செய்து காட்டுவோம். எத்தனை பெரிய வித்தகரும் அறுபத்தி நான்கு கலைகளை மட்டுமே அறிவார். நாங்களோ அதற்கும் மேலாக ஒரு கலையையும் அறிவோம். இதற்கெல்லாம் காரணம் நாங்கள் இறைவன் மேல் பற்றும் ஏனைய பொருள்கள் மேல் பற்றும் இல்லாதவர்களாய் இருப்பதே என்று சித்தர்களின் வல்லபத்தை கூறி முடிக்கின்றார் பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தரின் விடுகதைகள் பெரும்பாலான பாடல்கள் விடுகதை நோக்கிலேயே அமைந்துள்ளது. உதாரணமாக சருர குணம் சொல்லும் பகுதியில் பரியாசம் போலவே கடித்த பாம்பு பலர் பேர் அறியவே மெத்த வீங்கி பரியார முருமாது பார்த்தபோது பையோடகன்ற தென்றாடாய் பாம்பே என்ற பாடலில் பெண்ணொருத்தி விளையாட்டுப் போலவே ஆடவன் ஒருவனை புணர அது கர்ப்பமாய் உருக்கொள்ள இதற்கு பரிகாரம் என்றவர் யோ யோசிக்கும் வேளையில் அது பிரசவமாகி குழந்தை பிறந்துவிட்டது என்பதுதான் தெளிபொருள். விடுகதையில் வரும்போது பாம்பு ஒன்று விளையாட்டாக ஒன்றை கடித்துவிட அதனால் பாம்புக்கு வீக்கம் ஏற்பட்டு விட்டது.
இதற்கென்ன வைத்தியம் என்று தேடிய போது கடிபட்ட அந்த விரப்பையிலிருந்த வீக்கத்திற்கு காரணமான பொருள் வெளியேறிவிட்டது. அது என்ன? இதற்கு விடையறியா பாடலிலேயே மாது என்ற வார்த்தையை யூகத்திற்கு ஒரு பொருளாக சொல்லி பார்க்கிறார். மேலே சொன்ன விடுகதையை பெண்ணுக்கு பொருத்தி பார்க்க வேண்டும். பெண்களின் அல்குலை பாம்புக்கு ஒப்பிடுவர். அந்த பாம்பானது விளையாட்டாய் கடித்த பொருள் ஆணின் கற்பு. பெண்ணானவள் ஆணோடு புணர்ந்தது. யாருக்கும் தெரியாமல் ரகசியமாய் செய்த இந்த செயல் பலர் அறியும்படி உடலானது வீங்கி காட்டி கொடுத்து விட்டது. அதாவது கர்ப்பமடைந்து வயிறு வீங்கிவிட்டது. இதனை எப்படி சமாளிப்பது என்று யோசித்து கொண்டிருக்கும் வேளையில் கர்ப்பத்தில் தங்கியிருக்கும் சிசுவானது கர்ப்பப்பையை விட்டு வெளியே பிரசவமாகி வந்துவிட்டது. அவளது பிரச்சனையும் தீர்ந்தது. எப்படி இருக்கிறது விடுகதை? நாலு தெருவிலே நாலு கம்பம், நடுத்தெருவிலே பொன்னுக்கம் என்று விடுகதை ஒன்று போட்டுவிட்டு நம்மை விடை காண சொல்கின்றார் பாம்பாட்டி சித்தர். கடுவெளி சித்தரை போன்று இவரும் குயவனார் மண் தோண்டி விடுகதையை பாடுகின்றார். ஊத்தை குழிதனிலே மண்ணை எடுத்தே உதிரப் புனலிலே உண்டை சேர்த்தே வாய்த்த குயவனார் அவர் பண்ணும் பாண்டம் வரையோட்டு மாகாதென்றாடாய் பாம்பே. இதில் மண்பாண்டம் செய்யும் மூலப்பொருள் கூறப்படுகிறது. இப்படி ஊத்தைக்குழியிலே மண்ணை எடுத்து குருதிப்புனலிலே உண்டையாக்கி குயவனார் செய்த மட்பாண்டம் இறுதியில் பிச்சை எடுக்கும் திருவோடு அளவுக்கு கூட பயனாவதில்லை என்று கூறுகின்றனர். இரண்டு பேர் மண் சேர்த்து பிசைய ஒருவர் பானை செய்து அவரே பத்து மாதம் சூளையில் வைத்து பக்குவமாய் இறக்கி வைத்தாலும் அந்த பானையானது இறுதியில் அரை காசுக்கு கூட உதவாது என்று இந்த உடல் நிலையாமையை கூறுகின்றார் பாம்பாட்டி சித்தர். இருவர் மண் சேர்த்திட ஒருவர் பண்ண ஈரைந்து மாதமாய் வைத்த சூளை அருமையாய் இருப்பினும் மந்தச் சூளை அரை காசு காகா தென்றாடாய் பாம்பே. மனிதர் என்னதான் செய்த பாவங்களுக்கு பரிகாரம் தேடினாலும் அதற்குண்டான தண்டனை நிச்சயம் உண்டு என்று இந்த சித்தர் அறுதியிட்டு கூறுகின்றார். நாறுகின்ற மீனை பலதரம் நல்ல தண்ணீர் ஊற்றி கழுவினாலும் அதனது இயல்பான நாற்றம் போகாது. அதுபோல மனிதன் என்னதான் பரிகாரங்கள் செய்தாலும் அவன் செய்த பாவவினைகள் அவனை விட்டு அகலாது, அவனை தண்டித்தே தீரும். நாறு மீனை வளதரம் நல்ல தண்ணீரால் நாளுங் கழுவினு மதநாற்றம் போவோமோ, ஊருமுடல் வளநதி பாடிக்கொண்டதால் கொண்டமல நீங்கா தென்றாடாய் பாம்பே. என்னதான் புனித நீராடினாலும் பாவங்கள் தண்டனைக்குரியவையே என்பது பாம்பாட்டியாரின் தீர்ப்பாகும். பொம்மலாட்டம் தெரியுமா? திரைக்கு பின்னால் இருந்து சூத்திரதாரி ஒருவன் இயக்க பாவை குத்தாடும் நாடகக் காட்சியை போன்றது நமது வாழ்க்கை என்பதை பின்வரும் பாடலால் விளக்குகின்றார்.
மரப்பாவை போல ஒரு மண்ணூறு செய்து வளமான சீவனென்று சூத்திரமாட்டி திரைக்குள்ளிருந்தசை போன் தீர்த்த பொழுதே தேகமிழும் என்று தெளிந்தாடு பாம்பே. இன்னும் இந்த உடல் நிலையில் இல்லாதது என்பதை சீயும் மலமும் செந்நீரும் நியனமும் சேர்ந்துடுதூர் நாற்றமுடை குடமது உடைந்தால் நாயும் நரியும் பேயும் கடுகும் நமதென்றே தின்னும் வென்றாடாய் பாம்பே. எவ்வளவு சீரும் சிறப்புமாய் வளர்ந்த இந்த உடலானது உலகில் பார்க்கின்ற பொருளெல்லாம் தனத்தென்றே சொந்தம் கொண்டாடும். சீழும் குருதியும் மலமும் சேர்ந்த இந்த நாற்றக்குடமான உடல் இறந்துவிட்டால் நாயும் நரியும் பேயும் கழுகும் என்னுடையது இந்த உடல் என்று பங்கு போட்டு சாப்பிட ஆரம்பித்துவிடும். இப்பொழுது சொல்லுங்கள், இந்த உடல் நம்முடையதா அல்லது நாய் நரிகளுக்கு சொந்தமானதா என்று கேள்வி விடுகின்றார் பாம்பாட்டி சித்தர். இந்த பாடலானது பட்டினத்தாரின் உடற்கூற்று வண்ணப்பாடலுடன் ஒப்பு நோக்கி ஆராயத்தக்கது. ஏரி எனக்கென்னும் புழுவோ வெனக்கென்று மிந்த மண்ணு சரி எனக்கென்னும் பருந்தோ வெனக்கென்னும் தான் புசிக்க நரி எனக்கென்னும் புண்ணா எனக்கென்னும் இந்த நாருடலை பிரியமுடன் வளர்த்தி ஏரி எனக்கென்னும் புழுவோ வெனக்கென்று மிந்த மண்ணுஞ்சரியெனக்கென்னும் பருந்தோ வெனக்கென்னும் தான் புசிக்க நரி எனக்கென்னும் புண்ணா எனக்கென்னும் இந்த நாருடலை பிரியமுடன் வளர்த்ததினாலதென்ன பேரெனக்கே. ஏரி எனக்கென்னும் புழுவோ வெனக்கென்று மெந்த மண்ணுஞ்சரி எனக்கென்னும் பருந்தோ வெனக்கென்னும் தான் புசிக்க நரி எனக்கென்னும் புண்ணா எனக்கென்னும் இந்த நாருடலை பிரியமுடன் வளர்த்ததினாலென்ன பேரெனக்கே. இந்த பாடலும் பட்டினத்தாரின் உடற்கூட்டு பண்ணப்பாடலுடன் ஒப்பு நோக்கத்தக்கது. ஒரு மனமாதும் ஒருவனும் ஆகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊறு சுரோனிதம் மீது கலந்து பனியில் ஒரு பாதி சிறுதுளி மாது வண்டியில் வந்து என்ற பாடல் பாம்பாட்டி சித்தரின் மேற்கண்ட பாடலுடன் ஒத்துப்போவதை ஒருங்கே காணலாம். இன்னும் மனையாளும் மக்களும் வாழ்வுதனம் உந்தன் வாயின் மட்டே இனமான சுற்றமயமான மட்டே வழிக்கேது துணை என்ற பட்டினத்தாரின் பாடல் கருத்து பாம்பாட்டியின் மக்கள் பெண்டிர் சுற்றமரு மக்கன் மற்றவர் மாளும் போது கூடவர் மாள்வதில்லையே பாடலோடு ஒத்து விளங்குவது இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. பழமொழிகள். வாழ்க்கை என்பது பற்றற்று இருக்க வேண்டும் என்பதற்கு அகப்பற்று நீக்கல்களாகச் சில பழமொழிகளை உதாரணங்களாக கூறுகின்றார் பாம்பாட்டி. தாமரை இலையினிலே தண்ணீர் தங்கா தன்மை போல, தண்ணீரிலே இருந்தாலும் தாமரையிலேயே தண்ணீர் தங்காது தன்மை போல, ஆசாபாசங்கள் நிறைந்த இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்தும் கூட ஆசாபாசங்கள் பாதிக்கப்படாதவாறு வாழ்க்கையை அமைத்து கொண்டு இறைவன் ஒருவனே நித்தியமானவன் என்பதை உணர வேண்டும். சேற்றிற்றிரை பிள்ளை பூச்சி சேற்றை நீக்கல் போல் பிள்ளைப்பூச்சியானது சேற்றினில் இருந்தாலும் அதன் மேல் ஏதும் சேறு ஒட்டிக்கொள்ளாமல் வாழ்வது போல நாமும் உலக இச்சைகளின் மேல் பற்று வைக்காமல் தேசத்தாரோடு ஒத்து வாழ்தல் வேண்டும் என்றும், எண்ணெய்க்கும் தண்ணீருக்கும் சொந்தமில்லாதவாறு போல் தண்ணீருக்குள் என்னதான் எண்ணெயை இரண்டர கலந்துவிட்டாலும் அது அதனுள் ஐக்கியமாகாது, அதற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லாது தனியே மிதப்பது போல உலக ஆசாபாசங்களில் மூழ்காது தனித்திருதல் வேண்டும் என்கிறார். இன்னும் சொல்லும் புளியம் பழத்தினோடு போலிலவ என்ற உதாரண முகத்தான் எத்தனை சொந்தங்கள் நமக்கு துணை நின்றாலும் அவையெல்லாம் உண்மையான சொந்தங்கள் அல்ல என்றும் இறைவன் ஒருவனே நம்முடைய உண்மையான சொந்தம் என்றும் உணர்ந்து மேல் ஓட்டினுள் ஒட்டாத புளியம் பழம் போல வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று பாம்பாட்டி சித்தர் அறிவுரை கூறுகின்றார். இவை போல இன்னும் சில பழமொழிகள் ஆழ்ந்த கருத்துடனாய் இவர் பாடல்களில் பின்னி பிணைந்துள்ளன. தேனில் விழுந்த ஈயைப் போல, ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு எய்திடாது போல், காந்தம் வழியிருப்பது போல், உளியிட்ட கற்சிலையில் உண்டோ உணர்ச்சி, கண்டவர்கள் ஒரு காலும் விண்டிலர், விண்டவர் ஒரு காலும் கண்டிலர், உள்ளங்கை கனி போல. இவர் பாடலில் எல்லா பாடல்களுமே ஆடு பாம்பே என்று முடிவதற்கு செத்த பாம்பை ஆட்டுவித்து தத்துவங்களை சொன்னதுடன் இன்னொரு காரணமும் கூறப்படுகிறது. குண்டலினியாகிய பாம்பை இவர் ஆட்டுவித்து இறை இன்பம் காணுதலால் ஆடு பாம்பே என்று குண்டலினியை முன்னிலைப்படுத்திய சித்தர் பாடல்கள் இவையென்றும் சிறப்பிக்கப்படுகின்றன. பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதியின் அமைவிடம் சங்கரன் கோவில் ஸ்ரீ சங்கர நாராயண சுவாமி கோவில் பாம்பாட்டி சித்தரின் ஜீவ சமாதி மிக அருகில் உள்ளது. மீண்டும் மற்றுமொரு ஆன்மீக தேடலில் சந்திப்போம். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.